உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஆடி மாதம் இந்த pariharam செய்து பாருங்க, உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும். என்ன pariharam கேக்குறீங்களா? சொல்றேங்க. மாவிளக்கும் இளநீரும் இந்த இரண்டும் இருந்தால் போதுங்க, உங்க வாழ்க்கை வசந்தமா மாறும். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையிலோ நீங்க வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றுங்கள். மாவிளக்கு தீபம் உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றும். அதே போல் செவ்வாய்க்கிழமையிலோ அல்லது வெள்ளிக்கிழமையிலோ அம்மனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலமும் நல்லபடியாக அமையும். ஆடி மாதம் அம்மனின் உடல் மிக உஷ்ணமாக இருக்குங்க. அதனால தான் அம்மனுக்கு வந்து கூழ் வார்த்துறாங்க. கூழ் வந்து உடல் வந்து நல்லா குளிர்ச்சியா இருக்கும். அதே போல இளநீர் அபிஷேகமும் அம்மனின் உடலை குளிர்ச்சியாக்கும். ஏங்க ஆடி மாதம் மட்டும் அம்மனின் உடல் உஷ்ணமா இருக்குமா ஏங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேங்க. ஏனென்றால் ஆடி மாதம் அம்மனை நினைத்து பக்தர்கள் தீ மிதிப்பார்கள். அவர்கள் தீ மிதிக்கும் பொழுது அவர்கள் மிதிப்பது இல்லைங்க. உண்மையிலேயே ஒரு ஒரு பக்தரின் உடலும் அம்மன் இறங்குகிறார், இறங்கி தீ மிதிக்கின்றார். இதனால் அம்மனின் உடல் உஷ்ணமாக மாறும். அம்மனின் உடல் உஷ்ணத்தை தணிக்கவே அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்தால் உங்கள் வாழ்க்கையும் குளிர்ச்சியாக இருக்கும். அதே போல் மாவிளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். மறந்துடாதீங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் மாவிளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் மாவிளக்கு தீபம் வார வாரம் ஏற்றி வந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாகவே இருக்கும். அந்த மாவிளக்கு தீபம் ஏற்றிய பிறகு அந்த மாவிளக்கை வந்து மறுநாள் வந்து குப்பையில போட்டுறக்கூடாதுங்க. அதை வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் வைத்து விட வேண்டும். அது வந்து குப்பையிலெல்லாம் போடவே கூடாது. பசுமாட்டுக்கு நீங்கள் வைத்தால் உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி நிறைந்திருக்கும். ஆடி மாதம் மாவிளக்கு தீபம் கண்டிப்பா நீங்க ஏற்ற வேண்டும். அதோடு இளநீர் அபிஷேகமும் அம்மனுக்கு செய்ய வேண்டும். இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல திருப்பம் ஏற்படும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலமும் நன்றாக இருக்கும். அம்மனின் அருள் என்றும் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அம்மனின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீக்கி, பீடைகளும் நீக்கி மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைந்து வாழ்வீர்கள். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.